இந்த வுட்டை வந்து பேப்பர் டேப் வச்சு ரேப் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி தான் மவுண்ட் பண்ணி இதுலேருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இதுலேருந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இது இது மாதிரி உடஞ்சி உடஞ்சி வருதுல, இது நம்ம கையில் குத்தும்.
ரொம்ப எஃபர்ட்லாம் போடல.
ஐசிஸ் இதெல்லாம் எடுத்து வாங்கினதில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. உள்ளே வந்து எலி நிறையா கடிச்சிடுச்சு. இங்கே த்ரீ டி பிரிண்டர் வச்சுருக்கேன், இங்கே இன்வெர்ட்டர் வச்சுருக்கேன். இன்வெர்ட்டர்லேயும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எலக்ட்ரிக்கல் ஒர்க்குக்காகவும் அன்பாக்சிங் பண்ணுறதுக்காகவும் இந்த கார்னரில் நம்ம ஒரு டேபிள் பண்ண போகிறோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
இந்த சுவிட்ச் போர்டுக்கு கீழே தான் பிளான் பண்ணியிருந்தேன். இது கீழே மார்க் பண்ணிவிட்டு ப்ளைவுட் நிற்கிற மாதிரி எல் ஷேப்பில் வந்து ப்ளைவுட்டை ப்ளேஸ் பண்ணி ஸ்க்ரூ பண்ணிவிட்டு அந்த ஃப்ரேம் மேலே அந்த பெரிய ஷீட்டை வந்து ஹோல்ட் பண்ண போகிறோம். மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். லெவல் வந்து கரெக்டாக சென்டராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சைடு இருக்க வாலில் அதே மாதிரி வுட்டு அடிக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி தான் மவுண்ட் பண்ணி இதுலேருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இதுலேருந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இங்கே வந்து ஸ்க்ரூ ப்ளேஸ் பண்ணி வாலில் ஒரு ஹோல்டரும் இங்கே ஒரு ஹோல்டர் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த wood ஷீட் எடுத்து இந்த இதில் அப்படியே ப்ளேஸ் பண்ணிவிட்டு இங்கே ஒரு எல் ஆங்கிள் ஃபிக்ஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
Fifteen minutes later.
இந்த பெரிய ஷீட்டை தூக்கி வைக்கும் போது வீடியோ எடுக்க முடியல, சாரி மக்களே. நான் ஒரு ஆளாக இருந்ததுனால அதை எடுக்க முடியல.
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல என்ன கேட்டாலும் தர்றேன், என்ன இப்ப எது கேட்டாலும் இல்லைங்கிற.
லெக் மட்டும் சப்போர்ட்டுக்கு சும்மா ஒரு ஸ்க்ரூ போட்டு அட்டாச் பண்ணியிருக்கேன். ப்ளைவுட்டை வந்து மேலே தூக்கி ப்ளேஸ் பண்ணியாச்சு. லெவலர் வச்சு லெவல் பார்த்து இந்த இதை ஸ்க்ரூ பண்ணியிருக்கேன். சும்மா தான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் கீழே இருக்கிறத. இதில் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி எல் கிளாம் கொடுத்து மேலே ஒரு ஸ்க்ரூ கீழே ஒரு ஸ்க்ரூ சப்போர்ட்காக. நான் நிறைய ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஒன்று போட்டதுலேயே நல்லா ஸ்டெடி ஆகிடுச்சு. டேபிள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, வேறு எக்ஸ்ட்ரா போட தேவையில்லை. இங்கே வந்து ஒரு கிளாம்ப் கொடுத்தாச்சு. ஸோ இந்த சப்போர்ட் நல்லா ஸ்டெடியாக இருக்குது. இங்கே வந்து செவர் கிராஸில் இருக்கனால கேப் விழுந்தது. அந்த கேப்பை இந்த சைடு கொண்டுட்டு வந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பின்பக்கமாக ஒயர்ஸ்லாம் நம்மளுக்கு போகிறதுக்கு யூஸாக இருக்கும்னு சொல்லி இந்த சைடு வச்சுட்டேன். இதை ஹைட் பண்ணுறதுக்கு அதில் இருந்த வுட்டு ரிமூவ் பண்ண வுட்டு இருக்குல்ல, இதில் இருந்து ரிமூவ் பண்ணது அதை இங்கே ப்ளேஸ் பண்ணிட்டேன். கேப் வேணாம் அப்படின்னா அதை வச்சு கவர் பண்ணிக்கலாம், வேணும் அப்படின்னா இதை மூவ் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒயர்ஸ் எடுத்துக்கலாம்ல, அதுக்காக. அதே மாதிரி இந்த கார்னர் எட்ஜு வந்து இப்படி ஒரு wood ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த சைடு வந்து நம்ம சப்போர்ட் கொடுத்துருந்தோம்ல, அதை வந்து ஈவனாக இதை வந்து கிரைண்டிங் பண்ணிட்டேன். இதை வந்து எட்ஜு ஃபீடிங் மாதிரி கொடுத்துட்டு இந்த சைடு எட்ஜ் ஃபீடிங் மாதிரி கொடுத்துட்டோம்னா இந்த இடத்துல நம்மளுக்கு ஈக்கி வந்து இப்போ கையில் ஏறாது. இந்த இடம்லாம் நீங்கள் நல்லா க்ளோஸில் பார்த்தீங்கன்னா இது இது மாதிரி உடஞ்சி உடஞ்சி வருதுல, இது நம்ம கையில் குத்தும் ஒர்க் பண்ணும்போது. மேலே ஒரு wood கொடுத்து கிரைண்ட் பண்ணி விட போகிறேன். ஓகே, நம்ம இப்போது வீட்டுக்கு பேக் சைடு வந்தாச்சு. நம்ம அந்த டேபிளுக்கு சைடில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய ரெண்டு வுட்டோட இருக்க டாப்பு இது கையை கிழிக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து கிரைண்ட் பண்ணிடலாம்.
இப்போ இந்த சைடில் ஒரு wood கொடுத்து அதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணியாச்சு. கீழெல்லாம் பண்ணல, கீழே தேவைப்படாது. மேலே மட்டும் நம்ம கை வந்து குத்திடாமல் இருக்கிறதுக்காக கிரைண்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த சைடு வந்து இன்னொரு wood போட போகிறோம். ஃபுல்லாக நம்ம கிரைண்ட் பண்ணி முடிச்சாச்சு. உள்ளே ஃபிக்ஸ் பண்ணலாம்.
Later that same evening.
இதோட லெவல் பார்த்திங்கன்னா இந்த லெவல் விட இது டவுனாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா இந்த பிளேவுட் வந்து ஈக்குவலாக இல்லை. போன தடவை இதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் பண்ணியிருந்தேன். இந்த தடவை வந்து ஆஸ்டிஸ் எப்படி இருக்கட்டுமோ இருக்கட்டும், ரொம்ப லெவல் பார்க்க வேணாம்னு விட்டுட்டேன். தென் இதை வந்து பெயிண்ட் பண்ணலான்னு ஒரு idea இருக்குது. என்கிட்ட கொஞ்சம் பெயிண்ட் இருக்குது. இந்த தடவை ஸ்ப்ரே இல்லை. தென் வந்து ஸ்ப்ரே வச்சு இங்கே அடித்தாலும் ஸ்ப்ரே பெயிண்டில் இருக்க நெடி அதிகமாக வரும். அதனால் என்கிட்ட ப்ரெஷ்ஷில் அடிக்கிற பெயிண்ட் இருக்குது. இப்போ ப்ரௌன் கலர் பெயிண்ட் நம்மகிட்ட டச்சப் ஒர்க் பண்ணுற அளவு தான் இருக்குது. ஸோ இதை வச்சு எவ்வளோ தூரம் ரீடச் பண்ண முடியுமோ அந்த அளவு ரீடச் பண்ணிடலாம். ரொம்ப எஃபர்ட்லாம் போடல, சும்மா லைட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு பண்ணுறேன்.
A few minutes later.
இது வந்து ரீடச் பண்ணதுக்கப்புறம் இருக்க அவுட்புட். பெயிண்ட் வாலில் ஸ்பில் ஆகாமல் இருக்க பேப்பர் டேப் ஒட்டியிருக்கேன். ஸோ அதை உரிச்சிட்டோன்னா நம்மளுக்கு அதில் இதாகாது. கீழே டைல்ஸ்லேயும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இந்த சைடு வால்லையுமே லைட்டாக அங்கங்கே ஸ்பில் ஆனதை வந்து தொடச்சிட்டேன் தின்னர் வச்சு.
The next day.
இதுதான் டேபிளோட ஃபைனல் அவுட். கீழே பெயிண்ட் இது வந்து பேப்பர் டேப் ஒட்டியிருந்தா நான் க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே போய் இருந்த பேப்பர் டேப் ரிமூவ் பண்ணியாச்சு. இங்கே இருந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த wood வச்சுருந்தோம்ல, இந்த வுட்டை வந்து பேப்பர் டேப் வச்சு கவர் பண்ணி செல்லோ டேப் போட்டு ரேப் பண்ணிட்டேன். கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. இந்த கேப் வந்து ஒயர்ஸ் போகிறதுக்கு இது தேவையில்லை அப்படின்னா ஏதாவது ஸ்க்ரூஸ் இதெல்லாம் ஃபெல் ஆகிடும். ஸோ அதை கவர் பண்ணுறதுக்காக இந்த wood அப்படியே வச்சாச்சு. எப்படி இருக்குது அவுட்புட்? உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். எலக்ட்ரிக்கல் ஒர்க் ரிலேட்டடாக இருக்கிறது எல்லாமே இந்த டேபிள் வச்சு தான் ஒர்க் பண்ணுவேன். தென் என்கிட்ட வந்து எஸ்எம்பி நான் வாங்கினது போர்டில் இருக்க ஐசிஸ் இதெல்லாம் ரிமூவ் பண்ணுவோம்ல, அந்த இது வாங்கினதில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. இதை சர்வீஸ் பண்ணி போடணும். டிஐஒயில் ப்ரெஸ் ட்ரில் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை ஃபைனல் பண்ணணும். கிச்சனில் வந்து பிரிண்டர் ஒன்று வச்சுருக்கேன். இங்கே த்ரீ டி பிரிண்டர் வச்சுருக்கேன். இங்கே இன்வெர்ட்டர் வச்சுருக்கேன். இன்வெர்ட்டர்லேயும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது.
எத்தனை?
ஹை வோல்டேஜ் வந்து அதில் உள்ள ஒரு கெப்பாசிட்டர் போயிடுச்சு, அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். இதில் இதுலேயும் என்னோடய டூல்ஸ் ஐட்டங்கள்ஸ், வயர்ஸ், அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இதுதான் வந்து நான் ஸ்கிராப்லேருந்து எடுத்த பிரிண்டர். இந்த பிரிண்டரில் வந்து ஆன் பண்ணி பார்த்தேன், ஆன் ஆகுது. உள்ளே வந்து எலி நிறையா கடிச்சிடுச்சு. உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதை வந்து நம்ம சர்வீஸ் பண்ணி வீடியோ போடுவோம். நெக்ஸ்ட் வீடியோ பிரிண்டராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Yaaro Oruvan.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Yaaro Oruvan.
பாய்.
பாய்.